உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து, என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். எத்தனை பேர் உங்களை பாதியிலேயே கட் பண்ணிட்டு போனாலும் தேவன் உங்களை விட்டு விலக மாட்டாருங்க. நல்லா பழகிட்டு பாதியிலேயே கட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்றீங்களா? தேவன் உங்களை விட்டு விலகவே மாட்டார். மனிதன் விலகி போனா என்ன, தேவன் தான் விலகி போக மாட்டார். யாருங்க உங்களுக்கு நல்லது செய்வா? தேவன் தானே. தேவன் விலகி போகலல்ல, விலகி போக மாட்டார். அவருடைய கிருபைகள் விலகி போகாது. சரிங்களா? என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் அவர் உங்களை விட்டு போகவே மாட்டாருங்க. அவர் போட்ட எந்த அக்ரிமெண்ட்டும் எதுவுமே நிலை பெயராது. சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது. சரிங்களா? இப்போ ஒரு புயல் வந்து ஒரே இடத்துல நிலை கொண்டு இருந்தால்தான் நம்மளுக்கு காத்து மழைலாம் வரும். கரெக்டா? அது மாதிரிதான் தேவன் உங்ககிட்டயே நிலை கொண்டு இருப்பார். ஒரு புயல் மாதிரி அவர் நிலை கொண்டு இருப்பார். அவர் நிலை கொண்டு இருந்தால்தான் என்னது? ஆசீர்வாத மழை. தேவ இயேசு வந்து உங்க கூட உங்களோட நிலை கொண்டு இருப்பார். ஒரு புயல் மாதிரி அவர் நிலை கொண்டு இருப்பார். அவரை யாரும் கலைக்க முடியாது. அந்த புயல் கூட கொஞ்ச நாள் என்ன ஆகும், அது கலைஞ்சு போயிடும். தேவனை யாராவது கலைக்க முடியுமா? உங்க கூட நிலை நிற்கிற இந்த புயலை விட அதிக சக்தி படைத்த தேவனை யாராவது கலைத்து விட முடியுமா? முடியாது. உங்களோடு நிலை கொண்டு இருப்பார். ஆசீர்வாத மழை பொழியும். அதனால உங்க பிஸ்னஸ்ல, உங்க வாழ்க்கையில, உங்க வேலையில நிலை கொண்டு இருப்பார். சரிங்களா? நிலை பெயர மாட்டார். சரிங்களாங்க? அதனால ஒரு ஆசீர்வாத மழை உங்களுக்கு இருக்குது. என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் இயேசு கூட இருப்பாரு, விலகி போக மாட்டாருங்க. அவ்வளோதான். எத்தனையோ பேர் உங்களை பாதியில விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆ அவங்களால என்னங்க யூஸு? தேவன் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாருங்க. இவர் தான் நம்மளுக்கு எல்லாமே செய்து வர்றது. எல்லாமே செய்து தர்றதே நம்ம இயேசு தானே. அதனால கவலைப்படாதீங்க. தானியலோடு இருக்க வேண்டிய ராஜா கூட இருக்கல, விலகி போயிட்டாரு. தானியேல் சிங்கக்கேபிக்குள்ள போகும்போது ராஜா விலகி போயிட்டாரு. தானியேலை பத்தி நல்லா தெரிஞ்சவன் ராஜா தான். எது செய்ய முடியல, விலகி போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ராஜா அன்பா இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவன் விலகி போனாரா? இல்ல. அந்த சிங்க குகைக்குள்ள நிலை கொண்டு இருந்தார். தேவன் என்ன பண்ணார்? பலத்த பாதுகாப்பு போட்டார்.
சிங்க குகைக்குள்ள மனிதன் போகக்கூடாது. போயிட்டான் தானியேல், போயிட்டான். பலத்த பாதுகாப்பு போட்டான். அந்த நாயெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கழுத்தில் பெல்ட் போட்டு சங்கிலி வச்சு கட்டி வைப்போம்ல. தேவன் என்ன பண்ணாரு, சிங்கத்தோடைய வாயை கட்டி கட்டி வச்சுட்டாரு. எல்லா சிங்கங்களுக்கும் வாயில ஒரு கட்டு போட்டு கட்டி வச்சுட்டாரு. பலத்த பாதுகாப்பு போட்டாருங்க. சிங்க குகைக்குள், சிங்க கெபிக்குள் தேவன் நிலை கொண்டு இருந்தார். பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது தேவனால். அவர் ஒரு புயல் மாதிரி நிலை கொண்டு இருப்பார். உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டார். உங்களுக்காக தேவன் எங்கெங்கெல்லாம் நிலை கொண்டு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அங்கெல்லாம் அவர் நிலை கொண்டு இருப்பார். இன்னைக்கு யார் உங்களை பாதியில கட் பண்ணிட்டு போனாலும் கவலைப்படாதீங்க, தேவன் விலகி போக மாட்டாரு. தேவனா மனிதனா யார் முக்கியம்? தேவன் தானே. தேவன் விலகி போக மாட்டாரு. அதை நினச்செல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. தேவன் உங்களோட தான் இருப்பாரு. இயேசு விலகியே போக மாட்டார். ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களோடு கூட நீங்க நிலை கொண்டு இருக்க போறீங்க, விலகி போக மாட்டீங்க. உங்க பிள்ளைங்களோடு இருந்து நிலை கொண்டு ஆசீர்வாத மழையை கொடுப்பீங்க ஆண்டவரே. இப்போ பாதியில கட் பண்ணிட்டுலாம் நீங்க போக மாட்டீங்க, உங்க பிள்ளைங்களோடு கூடவே இருப்பீங்க. நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. அவங்க பிள்ளைங்க நோயாளியா இருக்கக்கூடாது. எவ்வளவுதான் செலவழிப்பாங்கப்பா ட்ரீட்மெண்ட்டுக்காக. பா, சிறந்த மருத்துவர் நீங்க தானேப்பா, சிறந்த மருத்துவர் நீங்க தான். தயவு செய்து உங்க பிள்ளைங்களுடைய வியாதிக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுங்கப்பா, நீங்க சரி பண்ணி விடுங்க பா. நன்றி அப்பா. நீங்க உங்க பிள்ளைங்களை தொடுங்கப்பா, இன்னைக்கு தொடுங்க பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரு எழுதிருக்கணும், இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க பா. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றது? அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். அங்க அனுப்பிடுங்கப்பா. அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா.
பா, கழுவப்படாத பாவங்களை நல்லா உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மதிய வானத்தில் உங்களை சந்திக்க நாங்கள் வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பா, அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருஷம் பிசாசு நடத்துகிற அந்த ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. பரிசுத்தமா வாழ்றது மனிதனால் கூடாது. நீங்க தான் அதற்கும் உதவி செய்யணும். மூன்றாவது தடவை நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க. இப்போ இந்த பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வந்து இப்போ இந்த பூமியில ஆயிரம் வருடம் இங்க தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை பார்க்க ஆ- ஆசைப்படுறோம்ப்பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.